விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்கவரி சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண் சிங்கம் வந்து வரி குதிரையாக ஓடிட்டுருக்கும். ஒரு புதருக்கு மறைவில் உட்காந்துருக்கும். ஏதாவது ஒரு குதிரை வரும் அடிக்கணும் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு ஆண் சிங்கம் வந்து அடித்து தூக்கிட்டு போகும். அது மாதிரி நீங்கள் வந்து கடந்த 5 வருஷமாக, இன்னும் சொல்லப்போனால் 2017லேருந்து you are waiting. நீங்கள் வந்து பதுங்கி இருக்கீங்க. இத்தனை நாளாக இன்னும் நம்மளுக்கு பாயறத்துக்கு வாய்ப்பு வரலன்னு. அந்த வாய்ப்பு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் முதல் அடுத்த ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்க போகிறது. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற நாட்களாக வரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே குரு உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மட்டும் இல்லைங்க, வருமான அதிகரிப்பை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பையும் தராரு. ஜூன் மாசத்துல வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற ராசிகள்லேயே நம்பர் 1 ராசி இருக்கு. யாருன்னு பார்த்தேன்னா இந்த Viruchaga raasi தான். வருமான அதிகரிப்பு சிம்ம ராசியை காட்டிலும் கன்னி ராசியை காட்டிலும் அதிகமான வருமானம் இந்த Viruchaga ராசிக்கு தான். ஏன் அப்படின்னா உங்க 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது மட்டும் இல்லை, 5ஆம் இடத்துல சனி வந்திருக்காரு. பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு ஏற்படுகின்ற வாய்ப்பு. படிக்கின்ற 5ஆம் இடத்துக்கு சனி வந்தார்னா படிப்பு தடைபடுமான்னு கேட்டால் இல்லை. சில ராசிக்கு தடைபடும், சில ராசிக்கு தடைபடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் குழந்தைகள்கிட்ட கவனமாக இருக்கணும். அதனால இந்த இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாசத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கான சாதகமான நாட்கள் ஜூன் 1, 2, 3, 4, 5, 6ஆம் தேதி. 6ஆம் தேதிங்கிறது வந்து இரவு 8 மணி வரைக்கும். அதன் பிறகு 9ஆம் தேதி காலை முதலே ஆரம்பித்து 10, 11, 12, 13, 14, 15, 16ஆம் தேதி மதியம் 1 மணி வரை. அதன் பிறகு 17ஆம் தேதி மாலை முதல் ஆரம்பித்து 18, 19, 20ஆம் தேதி இரவு 9 மணி வரை. 22 இரவு 11 மணி முதல் ஆரம்பித்து 23, 24, 25, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சாதகமான நாட்கள். மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள்னா சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 24 இரவு 11 மணி 45 நிமிடம் முதல் ஜூன் 27 விடியற்காலை 1 மணி 40 நிமிஷம். 24 ராத்திரியிலேருந்து 25, 26, 27 விடியற்காலை 26ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து குருவோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு வார்த்தைகளால் வருமானத்தை கொடுப்பாரு. ஆனால் அதே சமயம் எதிரிகளையும் உருவாக்குவார். ஏன்னா குரு சந்திரன் கஜகேசரி யோகம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட பணத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது அதிர்ஷ்ட பணம்னா சாதாரணமாக இருக்காது. உங்களுக்கு வருமானம் வந்து ஒரு 50,000 ரூபா இருக்குன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 10 லட்சம் வந்ததுன்னா ஒரே நாளில் 10 லட்சம் வந்தால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார், வருமானத்தை கொடுக்குறாரு. ஆனால் நிறைய செலவு கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், சொத்து சேர்க்கை ஏற்படுத்துவார். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தரக்கூடிய வகையில் குரு இருக்கார். சரி, இதெல்லாம் ஓகே சார். ராசிநாதன் செவ்வாய் தான் நீச்சமாக இருக்காருன்னா ஜூன் 6ஆம் தேதி அவர் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வந்து உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு வெளியில வர்றார். தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால அரசாங்க வகையில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுப்பார். குறிப்பாக நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால், நீங்கள் சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டம், மாவட்டம் செயலாளர் அப்படின்னு, வட்ட செயலாளர் அப்படின்னு பதவியை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் தமிழகம் லெவலில் இல்லை ஸ்டேட் லெவலில் இல்லை சென்ட்ரல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு வாய்ப்புகளை செவ்வாய் கொடுக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமரும் விருச்சிக ராசி தான். ஸோ அவருக்கு மேலும் அவருக்கு மரியாதை உயர்வு, அவருக்கெல்லாம் மரியாதை உயர்வு நாமெல்லாம் கொடுக்கணுங்க அவசியம் இல்லை. ஆனால் உலகமே அவருக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இப்பொழுது பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் காய்களை நடத்தக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதனால் அவருக்கு மட்டும் இல்லை, பாரத தேசத்திற்கும் பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை வருது. அஷ்டமஸ்தானத்திலிருந்து அதிர்ஷ்ட காற்று வீசும். அதிர்ஷ்ட காற்று இல்லை, அதிர்ஷ்ட புயலே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கிய சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். நீங்க விவசாய நிலம் வச்சிருக்கீங்க, இல்லை விவசாயம் சார்ந்த தொழில் பண்றீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி உங்களுக்கு 10ஆம் இடம், 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம், 9ஆம் இடத்துக்கு குரு வரார். ஸோ உங்களுக்கு தொழில் சார்ந்த லாபங்கள் ஏற்படும், பதவி சார்ந்த லாபங்கள் ஏற்படும், அரசாங்க பதவியின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இடமாற்றம் கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு நீங்க கேட்காமையே நீங்க மனசுக்குள்ள நினைச்சிருப்பீங்க, அப்பா அந்த ஆளுக்கு வந்து இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாருப்பா, சாங்ஷன் பண்ணு. நீங்கள் ரெக்வஸ்ட்டே கொடுத்துட்டு மற்றவங்களாம் ரெக்வஸ்ட் கொடுத்து உக்காந்துருப்பான். உங்களுக்கு ரெக்வஸ்ட்டே இல்லாமல் மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, உங்களுக்கு என்ன வேணும் இந்த மாதம் எல்லாமே கிடைக்கும். வருமானம் ஜாஸ்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அயல்நாட்டில் வேலை பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சுப நிகழ்வுகளுக்காக தாயகம் திரும்பலாமே தவிர உங்கள் வேலையை விட்டுட்டு நீங்கள் திரும்ப மாட்டீங்க. நீங்கள் சொல்லலாம், சார் எனக்கு வேலை போயிடுத்து, அங்கே நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், நான் எல்லாத்தையும் மூட்டை முடிச்சு கட்டின்னு இந்தியாவுக்கு வரலான் இருக்கேன்னா உங்களை விடமாட்டாங்க அங்கே இருக்கிறவங்க. திருப்பி உங்களை வந்து என்ன அந்த பேக்கிங்கெல்லாம் பிரிக்க வச்சு உங்களை மறுபடியும் அங்கே தங்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவார்கள். அவர்களுக்காகவும் நீங்கள் அந்த ஃபாரினில் தங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும். உங்களை பார்த்தாலே ஒரு கணீர்னு தோணும், மரியாதை வார்த்தையிலும் கணீர்னு தோணும். அதே மாதிரி உங்களை பார்த்தாலுமே ஒரு பயம், மரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவேன். நீங்கள் எதிர்பார்த்திருந்த அந்த நேரம், அதாவது இந்த ஒரு தமிழில் ஒரு பழமொழி உண்டு, வறுமையின் ஓட, அந்த மாதிரி ஒரு பழமொழி வரும், எனக்கு ஞாபகம் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த கொக்கு காத்திருக்குமாம் கொக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொக்காட்டு நீங்கள் இத்தனை நாளாக நின்றுட்டு இருந்தீங்க. ஒத்த காலில் தவம் பண்ணின ஆள் யாருன்னு கேட்டால் அந்த விருச்சிக ராசி நண்பர்கள். அவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த சாதாரண சின்ன மீன்லாம் கிடையாது, சுறாமீனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சுறாமீனை தூக்கி செல்லும் ஆற்றலை இந்த விருச்சிக ராசி எனும் கொக்குக்கு அந்த சர்வேஸ்வரன் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். முருகப்பெருமானை குறிப்பாக மலை மீது இருக்கும் முருகனையோ அல்லது கடலோரம் இருக்கும் முருகனையோ வழிபட்டு வாருங்கள். உங்கள் எதிர்காலம் வளமாக இருக்கும். அந்த வளத்திற்கு அந்த சர்வேஸ்வரனின் மகனான முருகன் துணை இருந்து தன்னுடைய சிக்கல்களை எப்படி தீர்த்தானோ, அந்த சூரபத்மன சிக்கலை தீர்த்தாரோ அதே மாதிரி உங்களுடைய சிக்கலையும் தீர்க்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு வழங்கிடுவான். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான்.
நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.